ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை பற்றி ஏதோ பேசிட்டாராம் பாராளுமன்றத்தில். என்னமா குதியா குதிக்கிறாங்க காங்கிரஸுக்காரங்க வந்துட்டு. காங்கிரஸுக்கு சில கட்சிகள் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்றாங்க வந்துட்டு. ஏன்னா அதை சப்போர்ட் பண்ற கட்சிகள் எல்லாம் வந்துட்டு காங்கிரஸின் அடிமைகளாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க வந்துட்டு. அம்பேத்கரை வந்துட்டு எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நேரு ஆட்சி காலத்தில் அவமானப்படுத்தப்பட்டு இருக்கிறார் வந்துட்டு. அன்னைக்கு அம்பேத்கரை அவமானப்படுத்தி விட்டு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்துவிட்டு இன்னைக்கு வந்து அதே காங்கிரஸ் அந்த அம்பேத்கர் எழுதிய புத்தகத்தையும் அம்பேத்கரையும் வந்துட்டு தூக்கி பிடிச்சு அரசியல் செய்யறாங்கன்னா இவர்களுடைய கேவலமான எண்ணம் என்னவாக இருக்கும்? அம்பேத்கருக்கு ஒரு பெயர் இருக்கிறது, அதை வைத்து ஓட்டு வங்கியை தக்க வைக்கணும். அதுக்காக தான் நேரு காலத்தில் அசிங்கப்படுத்தப்பட்ட அம்பேத்கரை அவர் மறைந்த பிறகு இன்னைக்கு நேருனுடைய வாரிசுகளாகிய காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து தூக்கி பிடிக்கிறாங்க வந்துட்டு. இது எல்லாம் தெரியாத மடப்பசங்க தொல் திருமாவளவன் போன்றவர்கள் வந்துட்டு காங்கிரஸுக்கு போயிட்டு கொடைப்பிடிக்கிறது தான் ரொம்ப அப்பட்டமான கேவலமா இருக்கு தொல் திருமாவளவன் நினைக்கும் போது. இலங்கையில தமிழர்களை கொன்று குவிக்கும் போது இதே தொல் திருமாவளவன் காங்கிரஸை பற்றி காரி காரி துப்பன கதையெல்லாம் இன்னமும் யூடியூப்ல இருக்க அந்த வீடியோஸ் வந்துட்டு. சாகும் வரை காங்கிரசுடன் கூட்டணி கிடையாது, ஒண்ணும் கிடையாதுன்னு சொன்ன தொல் திருமாவளவன் இன்னைக்கு மண்டியிட்டு கிடக்கிறாரு காங்கிரசுடன். இவர்களெல்லாம் எந்த இதுல சேர்க்கறதுன்னு தெரியல. நிச்சயம் மக்கள் இவர்கள் என்னதான் வந்துட்டு அம்பேத்கரை தூக்கி பிடித்தாலும் காங்கிரஸ் நிச்சயம் மக்கள் இவர்களை தோற்கடித்துக் கொண்டுதான் இருப்பார்களே தவிர மக்களுக்கு தெரியும் இந்தியாவுக்கு இன்று யார் நல்லது செய்துட்டு இருக்கிறாங்க, இந்தியாவின் வளர்ச்சி இன்னைக்கு எப்படி போயிட்டு இருக்கு, உலக அளவில் மக்களுக்கு உண்மை தெரியும். மக்கள் பாஜகவை வெற்றி பெற செய்வார்கள். எந்த கொம்பனாலா இருந்தாலும் சரிதான், அது காங்கிரஸா இருந்தாலும் சரிதான், திராவிட மாடலா இருந்தாலும் சரிதான், இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவனாக இருந்தாலும் சரிதான், எந்த கொம்பனாலையும் பாஜகவை அசைச்சு கூட பார்க்க முடியாது.
இன்னும் 25 ஆண்டு காலத்துக்கு பாஜக தான் இந்தியாவை ஆளப்போகிறது. காங்கிரஸை என்றே மக்கள் துடைத்து குப்பையில் போட்டு விட்டார்கள். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்வாண்டா, ஸ்டார் தமிழன்டா.